தலைச்சீருன்னு சொன்னீங்க, அடுத்து பொங்கு பத்தி பேசணும்.
ஆமாங்க.
தலைச்சீரு, அந்த கண்ணு சுத்தம், இதெல்லாம் என்னன்னு விரிவா சொல்லுங்க. சும்மா பொதுவா தலைச்சீரு குருவி குருவி ஏட்டு இருக்கணும், காக்கா ஏட்டு இருக்கணும்னு சொல்ல புரியாது இல்ல.
இல்லை சரிங்க.
புதுசா வர்றவங்களுக்கு நல்லா தெளிவா சொல்லுங்க.
அது அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மூணு விடை காட்டுறேங்க.
சரி.
அந்த விடை வந்து எப்படி இருக்கும்னா, குறுங்க ஒரு நாலு இன்ச்சு கால் ஹைட்டில், நல்ல நெ நெஞ்சு அகலத்தில், முதுகு அகலம் வருங்க.
ம் ம் ம்
குறுகுன மாதிரி இருக்கக்கூடாது எந்த பொட்டைக்கும் சரி. அடிக்கிற ஆமாங்க, நல்லா பொட்டைக்கு மேலே ரெக்கையே சமமாக வருங்க.
கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கணும், சமமா இருக்கணும்.
அதில் வர்ற குஞ்சுங்க நல்ல விளையாட்டு திறன் நல்லா இருக்கும், நோவு வராதுங்க.
ஓகே, சீக்கிரம் வராது.
அந்த நீங்கள் நம்ம கேட்ட சாம்பதிக லட்சணமெல்லாம் தானாகவே வந்துடும்.
சரி சரி சரி,
முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வால் மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும் பொட்டைங்களுக்கு.
வேலை இருக்கிற மாதிரி.
ஆமாங்க.
இந்த பொங்கழுத்தம் பொங்கழுத்தங்கிறீங்களே, நயம் பொங்குங்கிறீங்க, பொங்கழுத்தங்கிறீங்க, அப்படின்னா என்ன? அதை பத்தி சொல்லுங்க.
நமக்கு தெரிஞ்ச ஒரு மூணு இருக்குதுங்க.
சரி, வரப்பொங்கு கோழி.
வரபொங்கு கோழின்னு சொல்லுவாங்க. வரபொங்கு கோழிங்கிறது வந்து நாட்டு ரகம்.
ம் ம்
நாட்டு ரகம்னா வருஷத்தில் ரெண்டு ட்ரிப்பு தான் பொங்கல்லாம் கழிஞ்சு வருங்க.
ம் ம்
இந்த புதுசாக உரு நம்ம நண்பர்கள்லாம் உருவாக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஆமா,
அதை மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, இந்த ஆடி மாதம் வந்துச்சுனாலும் அது மாதிரி ஆகுங்க.
பொங்கு கொட்டி புது பொங்கு முளைக்கு.
ஃபுல்லாகவே டோட்டலாக கொட்டி அதுக்கு மேலே வருங்க.
ம் சரி.
அந்த அந்த மாதிரி வர்ற விடைங்களுக்கு ஃபுல்லாக நான் விளையாட்டு திறன் நல்லாயிருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும்.
மெயினாக நான் சொல்லணும் என்னென்னா, ஒவ்வொரு அவங்க எது லைனேஜ் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து பாருங்க, ஒரு பொட்டைக்கோழி குஞ்சு பிரித்து பிரித்து விட்டு வாட்டி ஃபுல்லாக கொட்டி போயிடும்.
ம் ம்
ஃபுல்லாக முடியெல்லாம் கொட்டி அதுக்கப்புறம் ஃபினிஷிங் வருங்க.
ம் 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 ஓகே, சரி.
அதில் வர குஞ்சு நம்ம அந்த சவுண்ட் எல்லாம் வரதோட அது வருங்க.
சத்தத்தோடு இருக்கிறது.
ஒவ்வொரு பொட்டை குஞ்சு கூட்டிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு முடியாக விழும்.
ஆ ஆ ஆ
அப்புறம் முட்டு வைக்கும் போது ஃபினிஷிங்காகி அடையாளப்படுத்திக்குவாங்க.
ஓகே, சரி.
அது வந்து நார்மல். அதெல்லாம் விளையாட்டு திறனில் பர்ஃபார்மன்ஸ் காட்டுற கோழிங்க.
ம் ம்
ஃபுல்லாக கொட்டி வர்ற கோழிங்க விற்பனை போய்க்கும்.
விற்பனை பதிவு. ரொம்ப அருமையாக சொன்னீங்க.